குருதேவா, உங்கள் சந்நிதியில் வேல் பூஜை செய்து மனம் நிம்மதியடைந்தது. உங்கள் பொன் மொழியில் வேலின் மகிமை கேட்க மனம் ஆவலாக உள்ளது.
தமிழில் நம்ம தான் பாடுறோமே, உருவாய் அருவாய் உலதாய் இளதாய் கருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் குகனின். அதா மாதிரி எல்லா இதுலேயும் நம்ம அந்த குகனை பார்க்குறோமே. அப்படி எல்லாத்துலேயும் தூணுலேயும் துரும்புலேயும் நீ தான் இருக்கேன்ற ஒரு அந்த பக்தி பாடல்கள் தான். அதுதான் அதில் இருக்கிற பொருள். இலதாய் உலதாய் விதியாய் இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி எல்லா ரூபத்துலேயும் நீ இருக்கே. வேல் பூஜை அதுதான் உருவ வழிபாடோட சிரேஷ்டமானது. அந்த உருவத்தையும் மீண்டமான அந்த வழிபாடு வேல் வழிபாடு. இப்போது விஷ்ணு பூஜை பண்ணணும்னா ஒரு சாலிகிராமம் வைக்கிறாங்க. சாலிகிராமத்துக்கு இந்த முகங்கள்லாம் கிடையாது பாருங்க. அதே மாதிரி சிவனை கும்பிடணும்னா லிங்கத்தை வச்சு தான் நம்ம பூஜை பண்ணுறோம். ஆனால் நம்ம மனசில் உணர்ச்சிகள் வரணும்னா ஒரு ரூபம் இருந்தால் தான் வருது. அதனால் அந்த உருவாக இருந்தால் தான் அன்பு செலுத்த முடியறது. நம்மளுக்கு அன்பு நாம் அனுபவிக்க முடியறது. பக்தியும் அன்பும் அனுபவிக்கிறதுக்கு உருவம், ஒரு உருவம் வேணும். ஒரு உறவை கொண்டாடுறதுக்கு உறவு வேணும். உறவை கொண்டாடுறதுக்கு ஒரு உருவம் வேண்டும். அந்த உருவத்தையே உருக்கி சின்னதாக கொண்டு வர்றது தான் வேல். அந்த வேலிலேயே நாம் அந்த முருகனோட ஒரு சாநித்தியத்தை நாம் கண்டுக்கணும். அதனால தான் அதை வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம். அப்புறம் இன்றைக்கி தியானம் பண்ணோம் பாருங்க, அந்த வேலே நமக்குள்ளே அமர்ந்து விட்டதுன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம உள்ளேயே வேல் இருக்கிற மாதிரி, அதுதான் குண்டலினி சக்தின்னு. நம்ம உள்ளே இருக்கிற அந்த வேல் மாதிரி மின்னக்கூடிய ஒரு பெரிய பெரும் பொருளின் சக்தி தான் குண்டலினி. அதுதான் சக்தி வேல், வெற்றி வேல், வீரவேல் அப்படின்லாம் சொல்லுவோம், சொல்கிறதுண்டு. ஸோ வேல் பூஜை ரொம்ப சிறந்தது, ரொம்ப முக்கியமானது. வேல் இல்லாத முருகன் இல்லை. வேல் எடுத்துருங்க, முருகன் எங்கே? அப்புறம் வேல் இருந்தால் தான் முருகன். அதனால வேல், தண்டாயுத பாணி, அதுவும் வேல் தான் வச்சுன்னு இருக்கார் அவரும். அது மாதிரி அந்த முருகனோட ரூபம் பிரதிரூபமாக நம்ம வேலை வச்சு பூஜை பண்ணுறோம். அந்த வேல் பூஜை பண்ணிட்டு அப்படியே அமர்ந்து தியான நிலைக்கு போகணும். அதுதான் முக்கியமானது. இப்போது ஒரு வண்டி ஓட்டின்னு வீட்டு வரைக்கும் போகிறோம், வீட்டுக்குள்ளே நுழையாத இருந்தால் என்ன பிரயோஜனம்? கடை வரைக்கும் வண்டி ஓட்டின்னு போகிறோம், கடைக்குள்ளே போகாத அப்படியே திரும்பி வந்துட்டேன்னா அப்படி தான் முக்கால்வாசி பூஜை பண்ணுறவாள் அப்படி தான் பண்ணுற. பூஜை பண்ணிட்டு அப்படியே போயிடுறாங்க. அது பூஜை பண்ணால் கடைக்கு முன்னே வந்த மாதிரி, கடைக்கு முன்னே வந்தோடனே கடைக்குள்ளே நுழையணுமா வேண்டாமா? ஹோட்டல் வரைக்கும் வந்திருக்கேன், அந்த ஹோட்டலுக்குள்ளே நுழைஞ்சாதானே வயிறு ரொம்பவும். வெளியில் சும்மா சுற்றி பார்த்தா அது மனம்தான் தெரியும், ஹோட்டலோட மனம் நம்மளுக்கு மனம் புரியும். வெறும் மனம் அதை ஏற்றுட்டு அப்படியே வெளியில் போடுறதா அப்படின்னு நம்மளுக்கு திருப்தி ஆகாது. அதனால திருப்தி கிடைக்கணும்னா பூஜை முடிந்து பூஜை நிறைந்த உடனே தியானம் செய்யணும். பூஜைக்கு முன்ன கூட தியானம் செய்யணும். அப்போ தான் திருப்தியாக தியானம் பூஜை பண்ணோம்னா அந்த பூஜைக்கு பலன் அதிகமாகும். பூஜை பண்ண பிறகு தியானம் பண்ணால் அப்போ இன்னும் நிம்மதியும் திருப்தியும் உடனே நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இது அவசியமாக பண்ணணும்.